Friends, நான் உங்களுக்கு gut biome, gut ecosystem பத்தி இன்னும் சொல்ல விரும்புகிறேன். நம்ம உடம்பு வெறும் ஹியூமன் ஜீன்ஸா இல்லை. நம்மளுடைய ஜீன்ஸுக்கும் குரங்குடைய ஜீன்ஸுக்கும் எவ்வளவு தெரியுமா வித்தியாசம்? ஒரு chimpanzee genes ninety seven point three நம்மளையே தான். ஒரு எர்த்வார்ம் உடைய ஜீன்ஸ் நம்மளுடைய ஜீன்ஸ் உடைய அளவுல கொஞ்சம் குறைஞ்சதுதான் ஒரு மண் புழு உடைய ஜீன்ஸ். எஸ், அப்போ நம்ம எப்படி இவ்வளோ வித்தியாசமா இருக்கோம்? ஒரு மண்புழுவும் நம்மளும் ஒன்னா? நிறைய ஜீன் பொட்டன்ஷியல் சேம் தான். ஆனால் எப்படி நம்ம வித்தியாசப்படுறோம்? ஏன்னா நம்ம மூளையில இருக்கிற bacteria, fungus, viruses, yes, good bacteria வந்து நம்ம எப்படி ஒரு செல்போனை வச்சுக்கிட்டு நம்ம மெமரியை இன்க்ரீஸ் பண்றோமோ, ஒரு ஸ்மார்ட் போனை வச்சுக்கிட்டு எப்படி நம்ம எஃபெக்டிவ்னஸ கூட்டுறோமோ, அதே மாதிரி வயிற்றில் உள்ள பாக்டீரியா, கண்களில் உள்ள பாக்டீரியா, கைகள், நகை இடுக்கு, வாய், தொண்டை, இதுல உள்ள ஃபங்கஸும் பாக்டீரியாவும் நம்மள ரொம்ப பவர்ஃபுல் ஆக்குது. இதெல்லாம் இல்லாம எல்லாத்தையும் கிளீன் கிளீன் கிளீன்னா நீங்க வீக் ஆயிருவீங்க. இம்யூனிட்டி இருக்காது, வியாதி எதிர்ப்பு சக்தி இருக்காது. இதுதான் லேட்டஸ்ட் சயின்ஸ். ஆன்டிபயோட்டிக் கண்டுபிடிச்ச உடனே த்ரில் ஆகி ஓவர் யூஸ் பண்ணி செத்தவங்களை நான் பார்த்திருக்கேன். அதே ஆன்டிபயோட்டிக்ஸ் அதிகமா கொடு, அதிகமா கொடு, டெய்லி கொடு. இப்பவும் அப்படி நடக்குது. பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடக்கூடாது, உடனே கூட்டிட்டு போவாங்க, உடனே ஆன்டிபயோட்டிக் கொடுப்பாங்க. இல்லைன்னா இந்த அம்மாமார்களே வாங்கி கொடுத்துருவாங்க. டாக்டர்கிட்ட போனா இந்த அமாக்சிசிலின் தானே கொடுப்பாரு. இது எனக்கு தெரியாதாக்கும், அதே அமாக்சிசிலின் சிரப்ப நான் கொடுக்குறேன். ஓகே, சோ இந்த ஈகோ சிஸ்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொன்னு சொல்றாங்க, கிட்டத்தட்ட நம்ம குழந்தைகள் வயிற்றுல எத்தனை டைப் காடுகள்னா எத்தனை மரங்கள் இருக்கும்? விதவிதமா விதவிதமா மரங்கள், விதவிதமா விதவிதமா செடிகள், விதவிதமா விதவிதமா கொடிகள். அந்த மரங்களுக்கு மேலே வளர்ற அந்த மரக்கிளைகள்ல வளர்ற ஃபர்ன்ஸ் இப்படி நிறைய இருக்கும்ல, ஆர்கிட்ஸ். அசாம்ல போனீங்கன்னா அங்க உள்ள காடுகள்ல ஆர்கிட்ஸ் நிறைய வளர்ந்துரும். சரி, நம்ம வயிற்றுல எத்தனை இருக்கணும்?
கிட்டத்தட்ட நீங்க அந்த அமேசான் காடுகள்ல வாழ்கிற ட்ரைப்ஸ் இல்ல நம்ம மலைகள், மலைல வாழ்கிற மக்கள், அவங்களுடைய வயிற்றில் எத்தனை types of bacteria, fungi, parasites எல்லாம் இருக்கு, வைரஸஸ் ஆயிரம் டைப்பாவது மினிமம் இருக்குது. அப்ப அந்த காடு எவ்வளவு அழகா இருக்கும், வயிற்றுக்குள்ள உள்ள காடு. ஆனால் ஒரு ஹெல்த்தி சைல்டு, ஹியூமன் சைல்டு வயிற்றில் எத்தனை டைப் ஆஃப் பாக்டீரியாஸ் இருக்கு? இருநூறு தான் இருக்கு. அதுவும் இந்த ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றாங்கல்ல, நிறைய ஃபாஸ்ட் ஃபுட், நிறைய அபத்தமான ஃபுட், நைட்டு பிரியாணி, பாஸ்தா, இப்படிப்பட்ட உயிரற்ற உணவுகள், உயிருள்ள லைவ் அண்ட் கிக்கிங் ஃபுட்டு தான் நம்ம சாப்பிடுறோம். ஆனால் உயிரற்ற இந்த உணவுகளை சாப்பிட்றவங்க வயிற்றுல எப்படி தெரியுமா இருக்கு? நூறு தான் இருக்கான், நூறு டைப். காடு மாதிரி இல்ல, ஒரு செழிப்பான பல வகையான மரங்கள், செடிகள், கொடிகள். எஸ், அது இல்ல, அழிச்சிடுறோம் ஆன்டிபயோட்டிக் மூலமா, உங்க அபத்தமான ஃபுட்ஸ் மூலமா, ஓவர் கார்போஹைட்ரேட்ஸ் மூலமா. எஸ், புரோட்டீன்ஸ் வேணும், ஃபேட்ஸ் வேணும். ஃபேட்டையே சாப்பிட்டு வளர்க்கிற பாக்டீரியா இருக்கு. உங்க ப்ரீபயோட்டிக், ப்ரோபயோட்டிக் இதெல்லாம் நம்ம படிச்சோம். எஸ், பாக்டீரியா உணவுகள், ப்ரோபயோட்டிக் பாக்டீரியாவே. இந்த யாக்குல்ட் அந்த படம் போடுறோம், மோர், கிட்டத்தட்ட மோர். யோகர்ட் என்னது? கேர்டுக்கும் யோகர்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்? கேர்டுனா இயற்கையா நம்ம பாலை உரை குத்தி வைக்கிறது, தயிர் ஆயிரும் அடுத்த நாள். யோகர்ட் என்னது? இண்டஸ்ட்ரியல், அதை மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க, நிறைய பாக்டீரியாஸை இவங்களே கலப்பாங்க. அதுதான் யோகர்ட், அதுதான் யாக்குல்ட். ஓகே, ப்ரோபயோட்டிக்ஸ் இதை கொடுப்பாங்க. நிறைய பேருக்கு இதை குடிக்கும்போது வயிறு இதமாகும், நிறைய குழந்தைகளுக்கு. அப்படிப்பட்ட குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட்டது ப்ரோபயோட்டிக்ஸ். அண்ட் ப்ரீபயோட்டிக்ஸ்னா என்னது? அந்த பாக்டீரியாவுக்கும் சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணும்ல, அதுதான் ஃபைபர். ஃபைபர் கான்டென்ட் ஜெரிக்காம அப்படி மோஷன்ல போற அந்த ஃபைபர்ஸ் அலாங் வித் பாக்டீரியா தான் போகும். அது நல்லது. பாக்டீரியா ரினியூ ஆயிட்டே இருக்கணும். வயிற்றுல உள்ளவங்க மைக்ரோபயோம் புதுசு புதுசா புதுசு புதுசா ஜெனரேட் ஆகணும். ஓகே, ஸோ உங்க பிள்ளை எஃபெக்டிவா மைல் ஸ்டோன்ஸ்லாம் டிலே ஆகாம ஹெல்த்தி சைல்டா, not குண்டு சைல்டு, ஹெல்த்தி சைல்டா வளர் வலம் வரணுமா?
இதெல்லாம் உங்களுக்கு தெரியணும், புரியணும், அதை நீங்க செயல்படுத்தணும். ஓகே.